வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, wilson இருக்கார்ல, திமுகவுடைய எம்பி wilson இருக்கார்ல, அவரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையுடைய நீதிபதி கடுமையாக எச்சரித்து பேசியிருக்காரு ஒரு கேஸில். அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போது பார் அசோசியேஷன் இருக்காங்களே, தமிழ்நாடு புதுச்சேரி பார் அசோசியேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி மீது ஆக்ஷன் எடுக்கணும், அவர் வந்து வழக்கறிஞர் wilson அவர்களை வந்து தரக்குறைவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி கிட்ட புகார் கொடுக்க முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன? டிஎன்பிஎஸ்சி சம்பந்தப்பட்ட ஒரு கேஸுங்க, கேஸ் ஹியரிங்கு வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. தனி நீதிபதி ஃபர்ஸ்ட் அந்த வழக்கு விசாரணை வந்து செய்கிறாங்க. அந்த நீதிபதியுடைய பேரு விக்டோரியா கௌரி அவர்கள் அந்த கேஸை விசாரணை செய்து ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அந்த இடைக்கால உத்தரவு எதிர் மனுதாரர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு ஃபேவரா வந்து அமையுது. உடனே டிஎன்பிஎஸ்சி என்ன பண்றாங்க அப்படின்னா மேல்முறையீடு பண்றாங்க. மேல்முறையீடு பண்ணும்போது இது பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு இந்த கேஸ் வந்து மாற்றப்படுது. அந்த பெஞ்சில் நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்களும் இருந்ததாக கூறப்படுது. இந்த கேஸ் ஹியரிங் நடக்கும்போது wilson அவர்கள் விக்டோரியா கௌரி அவர்களை வந்து இந்த கேஸில் இருந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து விட்டதாகவும், அதற்கு நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் மிக கடுமையாக wilson அவர்களை விமர்சனம் செய்ததாகவும் கடுமையாக எச்சரித்ததாகவும் கூறப்படுது. ஸோ இப்போ இதன் எதிரொலியாக தான் தமிழ்நாடு பார் அசோசியேஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தலைமை நீதிபதி கிட்ட புகார் வந்து கொடுத்துருக்காங்க. நீதியரசர் சுப்பிரமணியன் அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ இது வந்து டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கக்கூசுக்கு வரி அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா? டாய்லெட்டுக்கு வரி அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளோ பெரிய கொடுமை! அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்க ஹிமாச்சல் பிரதேசம் இருக்குல்ல, காங்கிரஸ் உடைய ஆட்சி அங்கே நடக்குது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆட்சிக்கு வரதுக்காக காங்கிரஸ் ஏகப்பட்ட இலவச தேர்தல் வாக்குறுதிகளை வந்து கொடுத்தாங்க. அதை நிறைவேற்ற முடியலை. ஏன்னா கடுமையான நிதி நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு ஹிமாச்சல் பிரதேசம் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். சேலரியே ரொம்ப தாமதமாக கொடுக்கப்பட்டுச்சு அரசு ஊழியர்களுக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கூட சமீபத்தில் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ஹிமாச்சல் பிரதேசத்தில் கழிவறை இருக்கு பார்த்தீங்களா, டாய்லெட்டுக்கு ஒரு வரி அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க ஹிமாச்சல் பிரதேச அரசாங்கம். ஒரு டாய்லெட்டுக்கு 25 ரூபா டேக்ஸு. ஒரு வீட்டில் 2 டாய்லெட் இருந்துச்சு அப்படின்னா 50 ரூபா டேக்ஸு. ஒரு டாய்லெட்டுக்கு 25 ரூபா வரி கட்டணுமா. தண்ணி பில் கட்டுறோம்ல, தண்ணி வரி கட்டுறோம்ல, அதோட சேர்த்து கழிவறைக்கும் டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இதுக்கு பாஜக கடும் விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. modi யை பாருங்க, modi ஸ்வச் பாரத் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே கடந்த 10 வருடத்துல 10 கோடிக்கும் அதிகமான இலவச கழிவறைகளை கட்டி கொடுத்திருக்காரு. அது பாஜக. காங்கிரஸ் என்ன பண்ணுதுன்னு பாருங்க, கழிவறைக்கு டாக்ஸ் வந்து போடுது, 25 ரூபா டாக்ஸ் வந்து போட்டுக்கு இருக்கு, இதுதான் கடாக்கட்டு ஸ்கீமு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக காங்கிரஸை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துக்கு இருக்கு, விவாதம் நடந்துக்கு இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தெலுங்கானாலையும் பெரிய பிரச்சனைங்க. தெலுங்கானால காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து அமைஞ்சிச்சு. தெலுங்கானாலையும் கடுமையான நிதி பிரச்சனையை ஃபர்ஸ்ட் 300 நாட்களில் ஆட்சிக்கு வந்து 300 நாட்களில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் 72,500 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஒரு நாளைக்கு சராசரியாக 241 கோடி ரூபாய் கடன் வந்து வாங்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 5,500 கோடி ரூபாய் கடன் வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ இது தெலுங்கானா பாலிடிக்ஸில் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முதன்முறையாக இந்தியாவுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்குது பார்த்தீங்களா, அது 700 பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஃபர்ஸ்ட் டைம் 2014 modi ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்குல்ல, அது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 300 பில்லியன் அமெரிக்க டாலர் ரேஞ்சுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் 10 வருஷத்தில் அதை 2 மடங்குக்கும் அதிகமாக உயர்த்திருக்காரு நரேந்திர modi. இப்போ 700 பில்லியன் அமெரிக்க டாலரை நம்மளுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான மகிழ்ச்சியான செய்தி வந்து கிடைச்சிருக்கு. சீனா, ஜப்பான், சுவிட்சர்லாந்து இந்த 3 நாடுகளுக்கு அடுத்து நம்ம இந்தியா கிட்ட தான் அதிக ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.